சதுரங்க வேட்டை சினிமா படபாணியில்தான் திமுக ஆட்சி நடக்கிறது. தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் குற்றச்சாட்டு. தேமுதிக கொடி அறிமுகப்படுத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி விழுப்புரம் மாவட்ட தேமுதிக கழக சார்பில் வெள்ளி விழா ஆண்டு பொதுக்கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். நகர செயலாளர் மணிகண்டன், நகர பொருளாளர் சுபாஷ் ஆகியோர் வரவேற்றனர். மாநில தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிராஜன், மாநில விஜயகாந்த் மன்ற துணை செயலாளர் ராஜ சந்திரசேகர் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் கணபதி, பொருளாளர் தயாநிதி, துணை செயலாளர்கள் சுந்தரேசன், வெங்கடேசன், தொழிற்சங்க செயலாளர் மனு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் பேசுகையில், மும்மொழி கொள்கையை ஆதரித்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவர் தமிழ் மொழி கண் போன்றது, பிற மொழிகள் கண்ணாடி போன்றது என்றார். இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பலரும் சொந்தமாக பள்ளிகள் வைத்தனர். உங்கள் பள்ளிகளில் இந்தியை ஏன் கற்றுத் தருகிறீர்கள்? ஆனால் மக்களிடம் இந்தியை ஆதரிக்க கூடாது என பொய் விளம்பரம் செய்கிறார்கள். ஜெயலலிதா ஆட்சியில் தமிழகத்தில் நீட் தேர்வு நுழைய முடியவில்லை. நீட்டை அகற்றுவதற்காக தேர்தல் அறிக்கையில் கூறிய திமுக நான்காண்டுகளாக மக்களை ஏமாற்றும் வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறது. சதுரங்க வேட்டை படபாணியில் மக்களின் ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு வந்துவிட்டனர். கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. மக்களின் உணர்வை மதிக்கவில்லை என்றார். மக்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தற்போது புதியதாக கட்சி தொடங்கியவர் மக்களை நம்பியில்லை, வியூக வகுப்பாளரை நம்பியே உள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அறிமுகப்படுத்தியதால் தான் அவர் இன்று பெரிய நடிகர். அவர் பணக்கொழுப்பு எடுத்து அலைவதாக சீமான் கூறுவது உண்மைதான். இன்னும் அவர் மக்களையே சந்திக்கவில்லை. தனக்கு மக்கள் ஆதரவு இருப்பதாக கூறும் அவர் ஈரோடு இடைத்தேர்தலில் ஏன் போட்டியிடவில்லை? உனது அளவுகோல் என்னவென்று உனக்கே தெரியவில்லை. பிரசாந்த் கிஷோரை வைத்து ஆட்சியை பிடித்துவிடலாம் என்று விஜய் நினைப்பது தமிழகத்தில் எடுபடாது. அந்நிய முதலீட்டை ஈர்க்கப் போகிறோம் என்று வெளிநாடு சென்றுவிட்டு வெறும் கையோடு தான் வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். சதுரங்க வேட்டை படபாணியில் தான் தற்போது திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் சொன்னதை செய்யவில்லை. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் பலாத்காரம், கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராய சாவு போன்று சொல்லாததுதான் நடக்கிறது. இதுபோன்ற ஆட்சியாளர்களுக்கு மக்கள் வரும் தேர்தலில் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றார். அவர் பொதுக்கூட்டத்தில் பேசினார். முடிவில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆதவன் முத்து நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் செய்திகளுக்காக ஆர் வசந்தகுமார்.
மற்றும் இங்கே ஒன்றிய பன்னீர்செல்வம் அவர்கள், காதர் பாஷா அவர்கள், சுப்பிரமணி அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், ஏழுமலை, மும்மூர்த்தி, ராமலிங்கம், குமலம் முருகன், சின்னதுரை, ஞானசேகர், புண்ணியகோடி, ராஜ்குமார், அன்னியூர் முருகராஜ பாண்டியன், சரவணன், அருள்முருகன், பிரபு, பாலச்சந்தர், யுவராஜா, ரங்கநாதன், அமுல்தாஸ், முருகன், குணசேகரன், ரமேஷ், செல்வம், கோவிந்தராஜ், அசோக், தரணி அவர்களுக்கும் மற்றும் இங்கே நன்றி உரை ஆற்றிருக்கும் அண்ணன் ஆதன் முத்து அவர்களுக்கும், டி கே சிவா அவர்களுக்கும், கே ஜி சிவா மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர்களுக்கும், எனக்கு விழுப்புரம் தொகுதி அண்ணன் எல் வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றி என்று என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அண்ணன் திருக்கோயிலூர்ல நிற்கும் போது சிறுவானூர் எல்லா ஊர்லயும் பார்ப்போம், நான் இந்தந்த பணிகளை இதை செஞ்சிருக்கிறேன் இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு அவ்வளவு அற்புதமா எல்லாம் இருக்கிறேன். எங்க இங்க அங்கன்வாடி செஞ்சிருக்கிறேன், இது இத்தனை லட்சம் ரூபாய். அது எப்படிதான் இந்த அளவுக்கு மெமரி பண்றாருன்னு தெரியல. இதே பொன்முடி வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏற்கனவே அஞ்சு வருஷம் வந்து செஞ்சேன் அப்படின்னாரு. இப்படி ஒரு மாவட்ட செயலாளர் இது மாதிரி இவங்க தலைமை அண்ணன் தலைமையில் நாங்கெல்லாம் வழிநடத்தி வந்துட்டு இருக்கிறோன்றது எங்களை சிறப்பா சிறப்பா.
ஒன்றிய செயலாளருமான புண்ணியகோட்டி அவர்கள் சுருக்கமாக பேச வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று நமது இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் கொடிநாளை அறிமுகப்படுத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவேற்றி இன்று குடியிருக்கும் நாம் பாசத்துக்குரிய அண்ணன் எல்வி அவர்களின் நல்லாசியோடு இன்று வெள்ளி விழா நடக்க இருப்பதால் அண்ணன் யுவராஜ் அண்ணன் சொன்னாரு, கேப்டன் மறைவு அவர்கள் குடும்பத்திற்கு தான் மட்டுமே கிடையாது. ஏன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அந்தந்த நாட்டுல அந்தந்த ஊர்ல ஒவ்வொரு மக்களோட இதயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது உண்மையான சரித்திரம். இது ஏன் சரித்திரம்?
தேமுதிக சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும்.
நான் வணங்கும் மனித தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களினுடைய கல்லறையை என்னுடைய இல்லறமாக நோக்கி வணங்கி என்ற தலைமையேற்று வழி நடத்துகின்ற எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் எல்வி அவர்கள்.
பாத்தீங்கன்னா பேர பிள்ளைகள் எல்லாம் எடுத்து குழந்தைகள் கட்டி கொடுக்கணும், செய்யணும். பல பிரச்சனைகள் மத்தியிலையும் நம்ம கட்சியை வளர்க்கணுங்கிற நோக்கத்தோட எல்லாரும் தான் சொந்த பணத்தை எடுத்து செலவு செய்து கொண்டு கட்சியை வளர்க்கக்கூடிய தொண்டர்கள் தான் தேமுதிக தொண்டர்கள். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இதே போதும், இது போதும் எங்களுக்கு. இன்னைக்கு ஆதிபராசக்தி கோயிலாக இருக்கட்டும், மாலை போட்டு வர்றாங்க. அப்படியே தான் திருத்தணி திருப்பதி போயிட்டு அப்படியே கேப்டன் கோயிலுக்கு வந்துட்டு அவங்களுடைய பாவத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு போறாங்க. இதுதான் உண்மை. நான் நேராக பார்க்கக்கூடிய ஆச்சரியம்.
சின்னதுரை, முருகன், ராமலிங்கம், பிரகாஷ், ஜாபர் அலி, அஷ்ரஃப் அலி, ஜனகரா சாரி கனகராஜ், செல்வம், முருகன், பெருமாள், தணிகைவேல், வீரராஜ பாண்டியன், சரவணன், அருள்முருகன். இந்த கூட்டத்திலே சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய மாவட்ட அவைத்தலைவர் விழுப்புரம் மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் கணபதி அவர்களே, பொருளாளர் தயாநிதி அவர்களே, துணை செயலாக்கம் கொடியை அறிமுகப்படுத்தி கட்சியை ஆரம்பித்து இந்த இயக்க இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை மக்களுக்கு பிரகடனப்படுத்திய, இன்று நம்மிடத்திலே இல்லாவிட்டாலும் நம்மளையெல்லாம் இயக்கி நம்மையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கிற புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை விளக்க வேண்டிய சூழ்நிலைதான் இந்த பொதுக்கூட்டத்திற்கு இருக்கிறது. சந்திரசேகர் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த மக்களின்பால் கொண்ட அன்பால், இந்த மக்கள் மீது கொண்ட பற்றால், இந்த மக்கள் படுகின்ற துடித்த புரட்சி கலைஞர் அவர்கள் தோற்றுவித்த இயக்கம்தான், இந்த மக்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் கொடியை அறிமுகப்படுத்தியவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அந்த கொடியிலே நான்கு வண்ணங்கள் இருக்கிறது. சிகப்பு எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே ஜாதிகள் இருக்கலாம், மதங்கள் இருக்கலாம், பல மொழிகள் இருக்கலாம், இனங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து இந்த பூமியிலே பிறந்து வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் ஒரே ரத்தம் தான் ஓடுகிறது. அந்த ரத்தத்தின் நிறம் சிவப்பு. அதை குறிப்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அந்த கொடியிலே இருக்கின்ற சிகப்பு. கருப்பு எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த மேழை மக்களுடைய வறுமையை குறிக்கிறது. அந்த கருப்பை ஏன் கேப்டன் அவர்கள் வைத்தார் என்று சொன்னால், இந்த மக்களுடைய வறுமைக்கு காரணமாக இங்கே மாறி மாறி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற கட்சிகள் லஞ்சம் ஊழலிலே கொழித்து செழித்து லஞ்சம் ஊழலால் அவர்கள் வாழ்ந்தார்களே ஒழிய இந்த மக்களுடைய வறுமையை தீர்க்கவில்லை. எனவே இந்த மக்களுடைய வறுமை என்ற இருளை நீக்குவேன், அதற்காகத்தான் கருப்பு என்று சொன்னவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அந்த இருள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் மங்களகரமான மஞ்சள் வேண்டும். அந்த மஞ்சளுக்கு நடுவிலே இருளை ஒழிக்கின்ற தீபம் வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த கொடியை அமைத்தார் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். கொடியையே இவ்வளவு யோசித்து அமைத்த புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய கொள்கைகளை உருவாக்கி இருப்பார். அந்த கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒவ்வொரு தொண்டனும் சுறுசுறுப்பாக செயல்பட்டான், செயல்படுவான் என்று கேப்டன் அவர்கள் நம்பினார். அவர் நம்பிக்கையை வீணாக்காமல் அனைவரும் செயல்பட்டார்கள். ஆனால் திட்டமிட்டு ஊடகங்கள் இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ தலைவர் கேப்டன் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்பதை அவருடைய குணநலன்களையோ திட்டமிட்டு ஊடகங்கள் தமிழகத்திலே மறைத்தன. ஏழை எளிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கவில்லை. அதற்கு காரணம் நம்முடைய கட்சியினுடைய கொடியிலே இருக்கிற அந்த கருப்பு எது என்று நான் உங்களுக்கு சொன்னேன். லஞ்சத்தையும் ஊழலையும் வறுமையையும் ஒழிப்பதுதான் அந்த கருப்பினுடைய நோக்கம். ஆனால் அந்த லஞ்சம் ஊழலிலே ஊடகத்திலே இருக்கிற எண்பது சதவீதம் பேர் அவர்களும் அந்த லஞ்சம் ஊழலுக்கு அடிமையாகிவிட்ட காரணத்தினால் ஒரு நல்லவன் கட்சியை ஆரம்பித்து மக்களிடத்திலே கொண்டு போய் அவருடைய கொள்கைகளை சேர்க்க முடியாமல் போய்விட்டது.
இன்னைக்கு ரெண்டு மூணு நாளாக ஓடிட்டு இருக்குது, ஒரு வாரமா. மத்திய கல்வித்துறை அமைச்சர் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்துவேன், இல்லை என்று சொன்னால் அமுல்படுத்துங்கள், இல்லை என்று சொன்னால் நிதி இல்லை என்று சொல்லுகிறார். அதுக்கு எல்லாம் கத்துறாங்க. மும்மொழி கொள்கையை எதிர்ப்போம், இருமொழி கொள்கையை ஆதரிப்போம் என்று சொல்லுகிறார்கள். தாய்மொழி தமிழ், தொடர்பு மொழி ஆங்கிலம், அதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த தமிழ்நாட்டிலே கட்சி ஆரம்பித்த எந்த ஒரு அரசியல் கட்சி இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் உலகெங்கிலும் வாழ்கின்ற பத்து கோடி தமிழ் மக்களின் இதயங்களிலே
மாநில தொழிற்சங்க பேரவை செயலாளர் அண்ணன் காளிராஜன் அவர்களுக்கும், மாநில கேப்டன் மன்ற துணைச் செயலர் அண்ணன் ராஜசந்திரசேகர் அவர்களுக்கும், மற்றும் இங்கே ஒன்றிய பன்னீர்செல்வம் அவர்கள், காதர் பாஷா அவர்கள், சுப்பிரமணி அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், ஏழுமலை, மும்மூர்த்தி, ராமலிங்கம், குமலம் முருகன், சின்னதுரை, ஞானசேகர், புண்ணியகோடி, ராஜ்குமார், தரணி அவர்களுக்கும், மற்றும் இங்கே நன்றி உரை ஆற்றிருக்கும் அண்ணன் ஆதன் முத்து அவர்களுக்கும், டி கே சிவா அவர்களுக்கும், கே ஜி சிவா மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர்களுக்கும், எனக்கு விழுப்புரம் தொகுதி அண்ணன் எல் வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றி என்று என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணன் திருக்கோயிலூர்ல நிற்கும் போது சிறுவானூர் எல்லா ஊர்லயும் பார்ப்போம், நான் இந்தந்த பணிகளை இதை செஞ்சிருக்கிறேன் இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு அவ்வளவு அற்புதமா எல்லாம் இருக்கிற எங்க இங்க அங்கன்வாடி செஞ்சிருக்கிறாங்க. இது இத்தனை லட்சம் ரூபாய், அது எப்படிதான் இந்த அளவுக்கு மெமரி பண்றாருன்னு தெரியல.
உச்சத்திலே இருக்கிறேன், திரைத்துறையிலே உச்சத்திலே இருக்கிறேன், வேண்டாம் என்று உதறிவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறேன். உனக்கு என்ன தேவை வந்தது? உனக்கு என்ன தேவை வந்தது? சிறு வயது முதலே தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, தான் சந்திக்கின்றவர்களாக இருந்தாலும், தன்னுடைய பழகிய சிறு சிறு வயது முதலே அவர்கள் கஷ்டம் என்று சொன்னால் எப்படியாவது அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மனம் படைத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதிலே நீயும் அடக்கம், அதிலே நீயும் அடக்கம். அவர் அறிமுகப்படுத்தியதால் இன்று நீ பெரிய நடிகர், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உன்னுடைய அளவுகோல் என்ன என்பது இதுவரையிலே தெரியவில்லை. அந்த இடத்திலே பிரசாந்த் கிஷோர் இவருக்கு ஒரு வாக்கு வங்கியை கொடுக்கிறார். அதனால் இவர் பெரிய கட்சி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். நானும் பல பேர்கிட்ட பேசணும், என்னங்க விஜய்க்கு ஓட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசணும். நிற்கவே இல்லைங்க, எப்படிங்க ஓட்டு இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும்? தேர்தல் காலம் என்பது வேறு, அரசியல் கட்சி என்பது வேறு, கருத்து கணிப்பு என்பது வேறு. ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி ஆறில் நான் முகையூரில் நின்னேன். இந்த குமார் இருக்கிறார், ஜே கே பன்னீர்செல்வம் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் எனக்கு வேலை செஞ்சாங்க. நாங்கெல்லாம் போகிறோம் பிரச்சாரத்துக்கு. ரெண்டாயிரத்தி ஆறில் நான் முகையூர் தொகுதி வேட்பாளர், பிரச்சாரத்துக்கு போகிறோம். பிரச்சாரத்துக்கு போனாக்கா ஒன்றும் நம்ம காசெல்லாம் எதுவும் கொடுக்கல. நம்மால் ஐநூறு பேர் ஆயிரம்.
எங்களுக்கு இழப்புன்றதை விடுங்க, இந்த மண்ணிற்கு மாபெரும் இழப்பு. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க ரொம்ப இப்ப நல்ல மனுஷன், எங்களுக்கு தெரியல, இல்லைன்னா அவரை முதலமைச்சர் ஆக்கியிருப்போம். இந்த மக்கள் ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக்கி இருந்தால் இலவசமே இருந்திருக்காது. இந்த மக்கள் ஓட்டு போட்டு வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கி இருந்தால் தமிழ்நாட்டிற்கு கடனே இருந்திருக்காது. இந்த மக்கள் வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கி இருந்தால் கஞ்சா இருந்திருக்காது, சாராயம் இருந்திருக்காது, கொலை இருந்திருக்காது, கொள்ளை இருந்திருக்காது, கற்பழிப்பு இருந்திருக்காது. பணத்துக்கு ஆசைப்படுறவன் எல்லாம் இந்த நாட்டை விட்டே ஓடி போயிருப்பான். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இருப்பான். அப்படிப்பட்ட மனிதனை தமிழகம் தவற விட்டிருக்கிறது. காலம் கடந்து விட்டது. இன்னொரு கூட்டத்திலே நாம் சந்திப்போம். விரைவிலே ஒரு கூட்டம், மீண்டும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், அதிலே சந்திப்போம். எனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொள்கை உயர்ந்த கொள்கை. நெஞ்சை நிமித்தி சொல்லுங்கள், நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள், ஊழல் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள். இந்த இயக்கத்திலே இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய பணத்தை செலவு செய்து இந்த இயக்கத்தை வளர்